Hello everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சாமந்தி செடிக்கு நம்ம எந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தா இந்த வெயிலுக்கு நல்லா வளரும்ன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டேபிள் ரோஸ் பாருங்கள். காலையில் நல்லா பெரிய பூவாக ரோஜா பூ மாதிரி இருந்தது, வந்து பெரிய பெரிய பூவாக. டைம் ஆனதுனால இப்போ சின்ன சைஸில் ஆயிடுச்சு. காலையில் பெரிய பூவாக இருந்தது. அதாவது 5 பூ மொத்தமாக பூக்கும்போது நம்மளுக்கு ரோஸ் போலேயே பார்க்கறதுக்கு தெரியும். இந்த பக்கம் பாருங்கள் டேபிள் ரோஸு நம்ம வந்து கட் பண்ண கட் பண்ண தான் நல்லா பெரிய பூக்கள் பூக்கும், நல்லா பிளான்ட் வந்து உறுதியாகும். கட் பண்ண கட் பண்ண தான் இந்த டேபிள் ரோஸு அந்த கிளையெல்லாம் நல்லா ஸ்டிஃபாகும். அதுக்கு தான் நான் சொல்கிறது கட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இது கொஞ்சம் போன வருஷம் நம்ம பண்ணது ஃபுல்லாக நான் கட் பண்ணிட்டேன். நல்லா திக்காக இருக்கு பாருங்கள். இப்போ தளிர் போட்டு திருப்பி பூக்கள் வைக்கிது. நல்லா பெரிய பெரிய பூக்களாக வைக்கணுன்னா இப்போ நம்ம ரோஜா செடிக்கு எப்படி ரைஸ் வாட்டர்லாம் கொடுக்குறோமோ அதே போல் இந்த டேபிள் ரோஸ் கூட கொடுங்க. இப்போ நம்ம சாமந்தி செடி பார்க்கலாம் பாருங்கள். இது வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சாமந்தி செடி நடும்போது வீடியோ பண்ணியிருக்கேன். இது வந்து சாமந்தி செடி வந்து ஒரு மாதிரி சந்தன கலர் பிஸ்கெட் கலர் போலேயே இருக்கும், லைட்டாக ரொம்ப ஒயிட் போலேயே இருக்கும் பார்க்கறதுக்கு கலரு. அந்த சாமந்தி செடி தான் இது. ஆனால் இதில் அதிகமாக நான் கொக்கோ பீட் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இப்போ ஃபுல்லாக வெயில், அதுக்காக நான் வந்து இப்போ சம்மர் சீசனுக்கு கொக்கோ பீட்டில் நம்ம நட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நட்டுட்டேன். இருந்தாலும் கொக்கோ பீட்டில் வந்து அதிகமாக சத்து இருக்காது, நம்ம தான் கொடுக்கணும். மண்ணில் இருக்கிற சத்து இந்த தேங்காய் நார்லலாம் இருக்காது. அதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, அப்பப்போ நீங்கள் வந்து ரோஜாக்கு எப்படியெல்லாம் கொடுக்குறீங்களோ அதே போல் நம்ம இந்த கொக்கோ பீட்டுக்கும் கொடுக்கணும். மேல் பாகத்தில் போட்டு வச்சுக்கலாம், அதாவது டீ தூள் அந்த மாதிரிலாம். ஏன்னா எப்போவுமே லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்காம மேல் பாகத்தில், அதாவது சீண்டக்கூடாது, வேர்க்கெல்லாம் அடிப்படும் கொக்கோ பீட்டில் நட்டிங்கன்னா. அது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ரோஜா செடிக்கு அப்படி தான் நான் பள்ளம் தோண்டி எல்லாம் பண்ணோடனே காஞ்சிச்சு ரோஜா செடி. ஒரு வாட்டி பேப்பர் ரோஸு நல்லா வளர்ந்தது அந்த ரோஜா செடி கொக்கோ பீட்டில். சரி சாமந்தி செடியும் நம்ம நடலாம்னு சொல்லிட்டு நான் வச்சுருக்கேன். இப்போ நான் இதுக்கு எந்த எருவு நான் கொடுத்துருக்குறேன்னா, ஏற்கனவே வந்து டீ தூள் தண்ணி நான் ஊற்றிருக்கேன். அது ஊற்றி ஒரு 15 டேஸ் ஆயிடுச்சு. ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கேன். காஞ்ச சாணம் தண்ணியில் கலந்து ஊற வச்சு நம்ம கொடுக்கணும் லிக்விட் ஃபெர்டிலைசருன்னு. இப்போ ஏற்கனவே வந்து காஞ்ச சாணமோ இல்லை மக்கன சாணமோ வந்து தண்ணியில் ஊற வச்சு செடிங்களுக்கெல்லாம் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கேன். நேற்று தான் பண்ணேன்னு நினைக்கிறேன் வீடியோ. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, கொக்கோ பீட்டில் நட்ட செடிக்கு ஊற்றலாமான்னு சொன்னால் ஊற்றலாம். இப்போ நான் கொடுத்துருக்குறேன் நேற்று கொடுத்த எரு தண்ணியை. எதுக்கு சொல்கிறேன்னா அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கணும்னா நீங்கள் வந்து பச்சை சாணியோ இல்லை காஞ்ச சாணமோ நல்லா ஊற வச்சுட்டு 3 டேஸ் வந்து ஊற வச்சுட்டு ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிறைய தண்ணி கலந்து ஊற்றணும். எப்படின்னா இப்போ நீங்கள் ஒரே ஒரு செடிக்கு மட்டும், இப்போ ஒரு சின்ன பாட் தான் இது, இதுக்கு நான் வந்து பச்சை சாணம் எந்த அளவுக்கு கொடுக்கணுன்னாக்கா ஒரு 5 கிளாஸ் வாட்டருக்கு 1 ஸ்பூன் பச்சை சாணி கலந்து 3 டேஸ் ஊற வச்சுட்டு இன்னும் ஒரு 2 கிளாஸ் தண்ணி, அதாவது தண்ணி கூட ஊற்றணும்ல, ஒரே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். 3 கிளாஸ் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் பச்சை சாணி போட்டு ஒரு 2 கிளாஸ் வாட்டர் மட்டும் கலந்துட்டு நீங்கள் செடி கொடுத்துடலாம். எந்த அளவுக்குன்னா 2 கிளாஸ் அளவுக்கு இதில் பிடிக்கும். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றலாம். அந்த மாதிரியும் நம்ம கலந்து ஊற்றும்போது சாமந்தி செடி ஃபாஸ்ட்டாக வளரும். நேற்றே கொடுத்துட்டேன். ஏன்னா வேறு செடி கொடுக்கும்போது நான் எடுத்து வச்சிருந்து இந்த செடிக்கும் கொடுத்துட்டேன். ஏன்னா நீங்களே தெரிஞ்சுக்கணுன்ட்டு நான் வீடியோ பண்ணுறேன். பாருங்கள், இந்த செடி வந்து நான் இப்போ தான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். ஒரு இடத்துல கிடச்சிது. பாருங்கள், பூவெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் இது வந்து கார்டனில் எங்கேயும் கிடைக்கல எனக்கு. இப்போ கிளை வந்து கட் பண்ணி சின்ன கிளை தான் இது, ஒரு 4-5 இலை தான் இருக்குது. இதுக்குள்ளே வச்சுருக்குறோம். இந்த பக்கம் லீஃப்லாம் கூட கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன குச்சி வந்து வேறு ஏதோ தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். அப்புறமா நட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு வருதானே. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், சரமாக இருக்குது அப்படியே பூ. நடு சென்டரில் பாருங்கள், ஒரு பூ வந்து இந்த 5 ரெக்கை இல்லாமல் சைடில் நடு சென்டரில் ஒரு பூ டார்க்கு கலராக ஊதா வருது. ஏன்னா ரொம்ப நல்லாயிருக்கு இந்த பூ. கண்டிப்பாக எல்லாம் கூட வேர் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வச்சுருக்கேன், எப்படி வருதுன்ட்டு பார்க்கலாம். இந்த செம்பருத்தி செடி கூட நீங்கள் கொக்கோ பீட்டில் நடலாம். நட்டுட்டு வெயிலில் கூட வச்சிடலாம், எதுவும் செய்யாது. ஆனால் கரெக்டாக வந்து 3 டேஸ் ஒன்ஸு தண்ணி விடணும் பிளான்ட்டுக்கு, செம்பருத்தி செடிக்கும். இப்போ நம்ம இந்த சாமந்தி செடி கொக்கோ பீட்டில் நட்டிருக்கிறோம். இதுக்கு எப்படி தண்ணி ஊற்றாதுன்னா 3 டேஸ் ஒன்ஸு தான் ஊற்றணும். அடிக்கடி டெய்லி ஊற்றக்கூடாது தண்ணி. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.